மீன ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத rasi palangal. வெள்ளை உள்ளமும் விடாப்பிடியான செயல்திறனும் கொண்ட நீங்கள் எப்பொழுதும் கலகலப்பாக இருப்பவர்கள். கலை ஞானமும் கற்பனை வளமும் கொண்ட நீங்கள் சிறந்த படைப்பாளிகள். ராசிநாதன் உங்களை பார்த்து கொண்டே இருப்பதால் அழகு இளமை கூடும் காலம் இது. தைரியமாக சவால்களை ஏற்றுக்கொள்வீர்கள். சூரியனும் செவ்வாயும் ஐந்தில் நுழைந்திருப்பதால் உறவினர்களுடன் நெருடல்கள் வரும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல்களும் பிரச்சனைகளும் செலவினங்களும் இருக்கும். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு குறையக்கூடும். எனவே இரும்பு சத்து நார்ச்சத்துள்ள காய்கனிகளை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். சாலைகளை கடக்கும் பொழுது மிக கவனமாக கடந்து செல்லுங்கள். ஏனென்றால் சிறு சிறு காயங்கள் ஏற்படக்கூடும் என்பதுதான் உங்களுடைய இந்த ஆடி மாத பலன். 22ஆம் தேதி முதல் புதன் 6இல் மறைவதால் பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிந்து செல்வார்கள். சுக்கிரன் சாதகமான வீடுகளில் செல்வதால் கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தையும் தந்து முடிப்பீர்கள். பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாக இந்த மாதத்தில் இருக்கும். 27ஆம் தேதி முதல் ராகு 5இல் அமர்வதால் பிள்ளைகளிடம் உங்கள் கருத்துக்களை திணிக்க வேண்டாம். கேது லாப வீட்டில் அமர்வதால் ஷேர் மூலம் பணம் வந்து சேரும். திடீர் யோகம் பணப்புழக்கம் ஏற்படும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் ஆதாரமில்லாமல் எதிர்கட்சியினரை குறை கூறி பேச வேண்டாம். தலைமையை திருப்திப்படுத்துவதற்காக பழைய நண்பர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் கணித பாடத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். விளையாடும் பொழுது சிறு சிறு காயங்கள் ஏற்படக்கூடும். கவனமாக விளையாடுங்கள். கன்னி பெண்களை பொறுத்தவரை காதல் விவகாரத்தை தள்ளி வையுங்கள். உயர்கல்வியில் உங்கள் கவனத்தையும் திறமையையும் செலுத்துங்கள். வியாபாரத்தில் சந்தை நிலவரத்தை அறிந்து கொள்ளாமல் முதலீடு செய்ய வேண்டாம். மற்றவர்களின் பேச்சை கேட்டு புது துறையில் இறங்காதீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். கமிஷன், புரோக்கரேஜ் வகைகளால் ஓரளவு லாபம் கிடைக்கும். வேலையாட்களுடன் போராடி அவர்களிடமிருந்து வேலையை பெற வேண்டி வரும். அவர்களுக்கு முன்பணம் அதிகம் தர வேண்டாம். உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்தாலும் உயர் அதிகாரிக்கு நெருக்கமாவீர்கள். சக ஊழியர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். அவர்களுடன் ஈகோ ஏதும் வைத்துக் கொள்ளாதீர்கள். விரும்பத்தகாத இடமாற்றம் வரக்கூடும் நேரம் இது. மூத்த அதிகாரிகளை குறை கூற வேண்டாம். கலைத்துறையினரே வீண் பழிக்கு ஆளாவீர்கள். பழைய சம்பள பாக்கியை போராடி பெற வேண்டி வரும். விவசாயிகளை பொறுத்தவரை பக்கத்து நிலத்துக்காரரிடம் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். மரப்பயிர்களால் லாபமடைவீர்கள். முன்கோபத்தை தவிர்ப்பதன் மூலம் முன்னேறும் மாதம் இது. உங்களுக்கான ராசியான தேதிகள் என்று பார்த்தோமானால் ஜூலை 17, 18, 20, 25 மற்றும் 28, ஆகஸ்ட் 4, 5, 6, 7, 14 மற்றும் 16. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 29ஆம் தேதி இரவு 10:41 மணி முதல் 30 மற்றும் 31 மற்றும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலை 8:53 மணி வரை.
உங்களுக்கான பரிகாரம்: திருவாரூருக்கு அருகேயுள்ள திருக்கொள்ளிக்காடு மங்கள சனீஸ்வரரை தரிசியுங்கள். சாலை பணியாளர்களுக்கு இயன்ற உதவியை செய்யுங்கள். ஆக மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த aadi matham என்பது அவர்களுக்கு விசேஷமான பலன்களை அளிக்கும் என்றுதான் கூற வேண்டும்.